ஓய்வு பெற்ற அதிகாரியை இந்த இடத்தில் அமர வைத்தது யார்? இவர் பெயர் அறிவழகன், மண்டலம் 11. பெரும் நகர சென்னை மாநகராட்சிகள் நகர கட்டிட வரைபட அனுமதி பெறும் இடத்தில் கிளர்க்காக பணிபுரிந்தவர். ஓய்வு பெற்றுவிட்டார். ஓய்வு பெற்றுவிட்டார். ஓய்வு பெற்ற இடத்திலேயே இன்று வரை அதே இடத்தில் அமர்ந்து கோப்புகளை வாங்கிக் கொண்டும் பயன்களை அனுபவித்திருக்கிறார். மேலும் பணி புரிந்து வருகிறார். இது அரசாணையில் உள்ளதா அல்லது மண்டல அலுவலர் அவரின் உத்தரவின் பேரில் பணி செய்து கொண்டிருக்கிறாரா? அப்படி செய்தாலும் அதே இடத்தில் அமர உரிமை உள்ளதா என்ற கேள்வியும் அரசல் புரசலாக பேசி பொதுவழியில் பேசி வருகிறார்கள். ஓய்வு பெற்ற அதிகாரியை இந்த இடத்தில் அமர வைத்தது யார்? இவர் பெயர் அறிவழகன், மண்டலம் 11. பெருநகர சென்னை மாநகராட்சியில் நகர கட்டிட வரைபட அனுமதி பெறும் இடத்தில் கிளர்க்காக பணிபுரிந்தவர் ஓய்வு பெற்றுவிட்டார். ஓய்வு பெற்ற இடத்திலேயே இன்று வரை அதே இடத்தில் அமர்ந்து கோப்புகளை வாங்கிக் கொண்டும் பயன்களை அனுபவித்து வருகிறார். மேலும் பணிபுரிந்து வருகிறார். இது அரசாணையில் உள்ளதா அல்லது மண்டல அலுவலர் அவரின் உத்தரவின் பேரில் பணி செய்து கொண்டிருக்கிறாரா? அப்படி செய்தாலும் அதே இடத்தில் அமர உரிமை உள்ளதா என்ற கேள்வியும் அரசல் புரசலாக பேசி பொது வழியில் பேசி வருகிறார்கள்.